அனைவரையும் ஒரே ஒருவரிலிருந்து படைத்து பல்கி பெருகச் செய்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும். இந்த ஓரிரை கொள்கையை, சத்திய கொள்கையை உலகெங்கும் கொண்டு சேர்த்த பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அந்த சத்திய கொள்கையை உலகெங்கும் கொண்டு சேர்த்த சத்திய சஹாபாக்கள் நல்லோர்கள் இழந்த உரிமையை மீட்பதற்காக இங்கே கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, டிசம்பர் 6 போராட்டம் முஸ்லிம்களால் தொடர்ந்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த டிசம்பர் 6 போராட்டத்தை கையில் எடுத்து வருடா வருடம் எழுச்சியோடு செய்து கொண்டிருக்கின்றோம்? சிலர் சொல்கின்றார்கள் அடையாள போராட்டம் என்று. ஆம், இது அடையாள போராட்டம் தான். என்றைக்கு பாபர் மஸ்ஜித் என்கின்ற பள்ளிவாசல் 400 ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம்களால் வழிபாடு நடத்தப்பட்ட ஒரு பள்ளிவாசல் முஸ்லிம்களுக்கு சொந்தமானது என்று அப்பட்டமாக தெரிந்த பின்பும் பாசிச சனாதன சங் பரிவார கும்பலினால் என்றைக்கு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதோ, ராணுவத்தின் துணையோடு இது நடந்ததோ, அங்கிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளின் ஆதரவோடு எப்படி நடந்ததோ, ஆட்சியாளர்களின் அனுமதியோடு என்று நடந்ததோ, அன்றைக்கே இந்த நாட்டின் இறையாண்மை சவக்குழியில் புதைக்கப்பட்டு விட்டது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய போராட்டம். மறுக்க முடியுமா? இங்கே நீதிக்காக போராடிக் கொண்டிருக்கின்றோம். 1991 வழிபாட்டு தலங்களின் பாதுகாக்கப்பட வேண்டிய சட்டத்தை அமல்படுத்து என்று போராடி கொண்டிருக்கின்றோமே, இதுவே இந்த நாட்டின் நீதி.
இந்த நாட்டின் நீதி மண்ணிற்குள் புதைக்கப்பட்டு விட்டது என்பதற்கான அடையாளம் இல்லையா? யோசித்து பாருங்கள். புதிதாக ஒரு சட்டத்தை இயற்றி எமக்கான உரிமையை வழங்கு என்று நாம் கோரவில்லை. இருக்கின்ற சட்டத்தை அமல்படுத்துவதற்கு, இருக்கின்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இங்கே ஒரு சமூகம் போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகின்றது என்றால், அன்றைக்கே இந்த நாட்டின் நீதி மண்ணிற்குள் புதைக்கப்படவில்லையா? இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு யாருக்கு அருகதை இருக்கின்றது? இந்த நாடு ஜனநாயக பாதையிலே தான் தன்னுடைய ஆட்சியை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றதா? நம்முடைய உள்ளத்தை தொட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனையோ ஜனநாயகவாதிகள் இருக்கின்றோம். இந்த நாட்டிலே முழுக்க முழுக்க ஜனநாயகத்தையும் இந்த நாட்டினுடைய சட்டத்தையும் முழுக்க முழுக்க நம்பக்கூடிய ஒரு சமுதாயம் இருக்கின்றது என்றால் அது முஸ்லிம் சமுதாயம் தான். அதை உறுதியோடு சொல்ல முடியும். ஏன்? பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசல் 1949 சனாதன சங்பரிவார கும்பலால் 3 சிலைகளை அந்த பள்ளிவாசலின் மையப்பகுதியில் வைக்கின்றார்கள். அன்றைக்கே இந்த முஸ்லிம்கள் நீதியை நம்பாமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த சிலைகளை அப்புறப்படுத்திவிட்டு அங்கே தொழுகை நடத்தி இருப்பார்கள். இங்க நடந்திருந்தா என்ன செஞ்சிருப்போம்? இங்க நடந்திருந்தா என்ன செஞ்சிருப்போம்? இங்க நம்முடைய பள்ளிவாசல்கள்ல, ஏதோ ஒரு சங்கி கூட்டம் 3 சிலைகளை கொண்டு வந்து தொழுகை நடத்தக்கூடிய இடத்தில் வைத்திருந்தால் நாம் என்ன செய்திருப்போம்? என்ன செஞ்சிருப்போம் சொல்லுங்க? என்ன செஞ்சிருப்போம்? தூக்கி எறிஞ்சிட்டு தொழுகை நடத்தியிருப்போம். ஆனால் அந்த மக்கள் இந்த நாட்டின் சட்டத்தை, இந்த நாட்டின் நீதிமன்றத்தை நம்பினார்கள். சட்ட முறைப்படி அதை கையாண்டார்கள். அவர்களுக்கு கிடைத்த பரிசு என்ன? ஏண்டா, என் வீடு, என்னுடைய சொத்து, நான் பரம்பரை பரம்பரையா வாழ்ந்துகிட்டு இருக்கிற வீடு என்னுடைய சொத்து, நான் பூர்வீகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
என் வீட்டுல இன்னொருத்த வந்து குடியேறான், என்னுடைய சொத்துன்னு சொல்றான். இத போய் நீதிமன்றத்தில் முறையிட்டா நீதிமன்றம் என்ன செய்யணும்? காவல்துறை என்ன செய்யணும்? மாவட்ட ஆட்சியர் என்ன செய்யணும்? நியாயமா என்ன செய்வான்? ஏய், நீ வெளியே போ, டாக்குமெண்ட் ஒன்ட்டு இருக்குது, பூர்வி நீ தான் அனுபவசாலி, அனுபவ பாட்டியா நீ தான் இருக்கிற, நீ தான், உனக்குத்தான் இது சொந்தம்னு சொல்லுவானா மாட்டானா? இங்க என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சார்கள்? இங்க பள்ளிவாசலை இழுத்து மூடினார்கள். காலம் கடந்தது, காலம் கடந்தது, அப்படியே மாறுது நிலைமை, தலைகீழா மாறுது. எப்படி வழக்கு தொடர்கிறார்கள்? இங்கே நாங்கள் ராமருக்கு பூஜை செய்ய அனுமதி வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார கும்பல், VHP, RSS, Bajrang Dal போன்ற குண்டர்கள் அங்கே நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். என்ன செய்தார்கள்? அப்போதாவது நீதியை நிலைநாட்டினார்களா? அட, அவனோட பள்ளிடா, அவன் தொழுதுகிட்டு இருக்கிறான், அவன் வணக்க வழிபாடுகள் நடத்தக்கூடிய பள்ளி, நீ எப்படிடா சிலையை வச்சுட்டு நீ அந்த சிலைக்கு வழிபாடு வேற நடத்தணும், பூஜை செய்யணும்னு சொல்றியே, ஒரு நியாயவான் கேட்டு போக மாட்டானா? கேட்கல. என்ன செஞ்சான்? என்ன செய்தது இந்த நாட்டினுடைய நீதித்துறை? நீதித்துறை அந்த எழுத்துல மட்டும்தான் இருக்குது. அன்பு சகோதரர்களே, அது வேற ஒண்ணும் இல்லை, அங்க ஒரு சும்மா மயக்கம் போட்டிருக்கிறாங்க, அதனால மத்தவங்க இங்க இருங்க. மற்ற சகோதரர்கள் அது என்னன்றதை பாருங்க. அவங்கள எல்லாரும் பதற வேணாம், அந்த இடத்த காத்து கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுக்கோங்க, மத்தவங்க இங்க நில்லுங்க, நல்லா லேசாகும். அப்போ நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக நாம் இருந்தும், நீதி கிடைக்கவில்லை என்று தெரிந்திருந்தும், இந்த நாட்டின் ஜனநாயகத்தை நம்பி, இந்த நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை நம்பி, இந்த நாட்டின் நீதிமன்றத்தை நம்பி என்ன செய்தோம்? பொறுமையாக அறவழியில் போராட்டத்தை தொடங்கினோம். இப்போது சொல்லுங்கள், இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை, நீதியை பற்றி பேசுவதற்கு முழு உரிமை யாருக்கு இருக்கின்றது? யாருக்கு இருக்குது? முஸ்லிம்களுக்கு தான் இருக்கு. வேற யாருக்கா இருக்க முடியுமா? கொஞ்சம் காத்து விடுங்க, அவங்களுக்கு எல்லாரும் போட்டு அடைக்காதீங்க. அப்போ இது வேற ஒரு சமுதாயத்துக்கு இப்படி செஞ்சிருந்தா சும்மா இருப்பானா? சொல்லுங்க பாப்போம். வேற ஒரு சமுதாயத்திற்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஆனாலும் முஸ்லிம்கள் இந்த நாட்டு சட்டத்தையும் நீதியையும் நம்பினார்கள். இறுதியில் என்ன செஞ்சா, இந்த நீதித்துறை அது நீதித்துறையே இல்ல, அது நீதித்துறையா? அது காவித்துறை. காவிகளுக்கு கைகூலிகளாக வேலை பார்க்கக்கூடிய காவித்துறை. அமைச்சர் பதவிக்காகவும் ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காகவும் எழுதி கொடுக்கக்கூடிய தீர்ப்பை வாசிக்கக்கூடிய ஒரு நீதிபதி இந்த நாட்டில் இருக்கான்னு சொன்னா இது நீதித்துறையா? இது நீதித்துறையா இது? ஆனாலும் இந்த இளவெடுத்த நீதியை நம்பி, இந்த நாட்டு சட்டத்தை நம்பி கடைசி வரை போராடி கொண்டிருக்கின்றோம். யாரை நம்பி? யாரை நம்பி? இந்த நாட்டின் நீதித்துறையை நம்பியா? இல்ல. யாரை நம்பி போராடிட்டு இருக்கிறோம்? படைத்த இறைவனை நம்பி போராடி கொண்டிருக்கின்றோம். உண்மையா இல்லையா? படைத்த இறைவனை நம்பி மட்டும்தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். ஏ அல்லாஹுடைய வாக்குறுதி மெய்யானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இறை மறுப்பாளர்கள் காபிர்கள் என்னுடைய ஜோதியை ஒளியை அவர்களுடைய வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றார்கள். காபிர்கள் வெறுத்த போதிலும் என்னுடைய ஜோதியை நான் முழுமைப்படுத்தியே தீருவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தானா இல்லையா? அதை நம்பி மட்டும்தான் நான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதை அடையாளப்படுத்தி தான் போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ராம ஜென்ம பூமி புனித பூமியாக, புண்ணிய பூமியாக இன்றைக்கு அடையாளப்படுத்தப்படுகின்றது. ஆளும் அரசாங்கத்தால் நேரடியாக அறக்கட்டளை அமைக்கப்பட்டு அதற்காக நிதி திரட்டப்படுகின்றது. அங்கே கோயில் கட்டுவதற்கான அத்துணை பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்லிக் கொள்கின்றேன், இந்த டிசம்பர் 6 போராட்டத்தை நாங்கள் நடத்தும் காலமெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், அது புண்ணிய பூமி அல்ல, அது புண்ணிய பூமி அல்ல. முஸ்லிம்களின் ரத்தத்தில், முஸ்லிம்களின் ரத்தத்தில் நினைக்கப்பட்ட, முஸ்லிம்களின் ரத்தத்தால் நினைக்கப்பட்ட ஒரு பாவ பூமி அது. நீ வேண்டுமென்றால் புண்ணிய பூமி என்று பீத்திக்கொள், அது புண்ணிய பூமி ஒரு காலத்தில் நாங்கள் ஏற்க மாட்டோம். நீ ராமர் கோயிலை கட்டி ராம ஜென்ம பூமி இது இந்து ராஷ்டிராவின் அடையாளம் என்று சொல்வாயானால் நாங்கள் சொல்லுவோம், நீ வழக்கு தொடுத்தாலும் சொல்லுவோம், நீ கைது செய்தாலும் சொல்லுவோம், அது அடையாள பூமி அல்ல, அது அடையாள சின்னம் அல்ல, அது இந்த நாட்டின் அவமான சின்னம். உண்மையா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? அது அடையாள சின்னமா அந்த நாட்டுக்கு?
அடே, இந்த நாட்டின் எப்படிப்பட்ட ஊர், இந்த ஊர்ல இருந்து பேசுறதுக்கு இதுல நம்ம பெருமை கொள்ளணும். இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் வேலூர் சிப்பாய் கலகம் எங்கிருந்து கிளம்பியது? வெள்ளையனை அடித்து விரட்ட இங்கிருந்து கிளம்பியது. இங்கிருந்து உறுதிமொழி ஏற்போம். இந்த பாசிசத்தை, இந்த சங் பரிவார கூட்டத்தை இந்த நாட்டை விட்டு ஒரு நாள் நிச்சயம் முஸ்லிம்கள் விரட்டி அடிப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னடா நடக்காத ஒண்ண பேச நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?